இதுதான் ஆரல் மீன். பார்த்துக்கோங்க, ஆற்றுல மிக அரிதான மீன் வகையில் ஒன்று தான் இது ஆரல் மீன். இதில் ஆரல்ற தனித்துவம் வந்து பூச்சி, புழு, அப்படியான சின்ன சின்ன மீன்கள் தின்றது அந்த ஆரல். இது ஒரு குட்டி ட்ராகன் சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? இதில் இருக்க அந்த முள் அமைப்பை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ராகன், அதை குட்டி ட்ராகன்ற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், குட்டி ட்ராகன் மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறது. அதாவது கடல் ட்ராகன் மாதிரி இது ஆற்று ட்ராகன் சொல்லுவாங்க. ஆனால் இது ஆரல் மீன், ட்ராகன்லாம் இல்லை, ட்ராகன் அமைப்பில் இருக்கும். உயிரோட தான் இருக்குது பாருங்கள். இதில் வரிசையான முள் இருக்கும். பெரிய ஆரலாக இருக்கிறேன்டா இப்படி நம்ம கையில் பிடிச்சி பார்க்க இயலாது, குத்திரும். அடுத்த பெரிய முள் ஒன்று இருக்குது. இந்த வாலுக்கு கீழே பாருங்கள், இந்த முள் தான் ரொம்ப டேஞ்சராக இருக்கும். இந்த முள் கையில் எடுக்கும்போது கவனமாக இருக்கணும், குத்திரும். அமைப்பை பார்த்தீங்கன்னா ஒரு வடிவாக இருக்கும். இது ஆற்றுல கூட ரொம்ப அரிது இந்த மீன், அரிதாக தான் இருக்கும். இது மல்வத்தோய ஆற்றுல பிடிச்ச சின்ன ஆரல் மீன் ஒன்றும். ரைட், ஓகே, நம்ம இதை தண்ணிக்குள்ள விடுவோம். ரைட், அது போயிட்டு.